நீங்கள் அவதூறு வழக்கு தொடர்ந்துடலாம். அவதூறு வழக்குக்கு ரெண்டு வருடம் தண்டனை. ஆனால் சினிமா நடிகர்கள் நடிகர்கள் பிரச்சனையில் என்னன்னா, யாரும் புகார் கொடுக்க முன் வர மாட்டேங்கிறீங்க. புகார் கொடுக்க முன் வந்தால் இப்போ இருக்கும் சட்டமே போதும் உங்களுக்கு. டெஃபமேஷன் போட்டு இந்த டேமேஜ் கேட்கலாம். நாங்கள் பல தடவை நான் கத்தியிருக்கேன். அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபது இருபத்தெட்டு இதெல்லாம் அநியாயம். அந்த மாதிரி ஒரு வரி இருக்கவே கூடாது எந்த நாட்டிலையும். இப்போ தான் கரெக்டாக இருபத்தெட்டு பதினெட்டில் சேர்த்துருக்காங்க. rahulgandhi க்கு நான் கேட்குறேன், அங்கே முறைகேடு நடந்தது எங்கே பீகாரில் கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம் பேர் செத்தவன் தான். ஒரே வீட்டில் ஐம்பது ஓட்டு இருந்தது. இது செஞ்சவன் யார்? உன்னுடைய இந்தியா கூட்டணி இருக்கிற திமுக காரன் தான் இங்க எல்லா முறைகேடும் பண்றான். ஏன் பயப்படுறான்? சார் கொண்டு வந்தா ஏன் பயப்படுறான்? அதான் ஆக முறைகேடு பண்றவன் பூரா உன் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவன். அவனை போய் காரி துப்பு, நீ இங்கே வந்துக்கிட்டு காரி துப்புனா உனக்கு என்ன தெரியுது? அரசியல்னாலே என்னன்னு தெரியல. முதல்ல உங்கள் முகையை திரும்பி பாருங்கள். நீங்க போய் காலில் விழுகிறத நிறுத்துங்க. அப்புறம் அதிமுக காலில் விழுகிறதை பற்றி பேசலாம்.
சார், சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய யூடியூபர்கள் வந்துட்டு சினிமா துறையை சார்ந்த நடிகர் நடிகர்கள் மீது வந்துட்டு அவதூறு பரப்பினா மூணு மாதம் வந்துட்டு சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்திருக்காங்க நடிகர் சங்கம் சார்பாக.
நடிகர் சங்கத்தை சார்பில் சொல்றேன், சட்டம் தெரியலன்னு இருப்பேன். அது என்ன சினிமா நடிகர் வந்து அவதூறு? அவன் சினிமா நடிகர்களையும் நடிகைகளையும் அவதூறாக பேசுவது மிக மிக மோசமான விஷயம். அவங்கள தண்டிக்கணும், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு. அவங்கள பத்தி கொச்சையப்படுத்தி பேசுறதை விடவே கூடாது. ஆனா சட்டம் தெரியாம பேசுறீங்க. உங்களை பத்தி மட்டும் இதா பேசுனா மூணு மாசம் தண்டனைங்கிறீங்களே, மூணு மாசம் தண்டனை இல்லை, ரெண்டு வருஷம் தண்டனை இப்பவே சட்டத்துல இருக்கு. அவதூறு நீங்க பேசுனீங்கன்னா நீங்க அவதூறு வழக்கு தொடர்ந்துடலாம். அவதூறு வழக்குக்கு ரெண்டு வருடம் தண்டனை. ஆனா சினிமா நடிகர்கள் நடிகர்கள் பிரச்சனையில என்னன்னா, யாரும் புகார் கொடுக்க முன் வர மாட்டேங்கிறீங்க. புகார் கொடுக்க முன் வந்தால் இப்ப இருக்கும் சட்டமே போதும் உங்களுக்கு. டெஃபமேஷன் போட்டு இந்த டேமேஜ் கேட்கலாம், போடலாமே. ஹைகோர்ட்டில் ஷூட்டு போடுங்க, ஒரு கோடின்னு கேளுங்க, ரெண்டு தடவை ரெண்டு கேஸை போட்டீங்கன்னா அந்த கத்திரவெல்லாம் ஓடிடுவான். இல்லை வந்து உங்களுக்கு இதில் வந்துக்கிட்டு டெஃபமேஷன் வந்து கிரிமினல் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. ஐநூறு ஐபிசி, ஐநூறு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஐநூறு ஐபிசியில் இருந்தது ரெண்டு வருஷம் தண்டனை. இப்போ மோடியை பற்றி தப்பாக பேசினாருன்னு ராகுல் காந்திக்கே இப்போ வந்தது ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. அது மாதிரி நீங்கள் புகார் கொடுங்க, புகார் கொடுத்தா அவன்லாம் ஓடிடுவான். அதனால அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்குன்னு திரிய புதுசாக சட்ட சட்டம் வச்சு மூணு மாதம் தண்டனை எல்லாம் இல்லை. ஏற்கனவே கடுமையான தண்டனைகள் இருக்கு. அதை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். யாரை பற்றி பேசுகிறாங்களோ வழக்கு போடுங்க, போலீஸை நம்பாதீங்க, பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடுங்க. Two hundred five hundred four ninety nine five hundred I P C எல்லாம் வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தான் போடுவாங்க. டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் போ பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடுங்க. அதுக்கப்புறம் இவங்க திட்டுறவங்கெல்லாம் ஓட வச்சிடலாம். நீங்கள் என்ன நம்மளை திட்டினா நம்ம ஒன்றும் கண்டுக்க கூடாது, அரசாங்கமாக வழக்கு போடணும், போலீஸாக வழக்கு போடணும்னு சொன்னீங்கன்னா நடக்காத காரியம். உங்களுக்கென்று தனியாக சட்டம் இயற்றுவது என்பது அது சட்டத்தில் ஏற்கனவே அந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுனால அது அந்த மாதிரி நீங்கள் கேட்கறதுலையும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான்.
GST வரி குறைப்பு பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? ஏன்னா தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துடலாமே, இப்ப ஏன் கொண்டு வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஆதங்கத்தோட இருக்கிறாரு.
எப்போவாச்சும் கொண்டு வந்தாங்களே, அதாச்சும் பரவாயில்லையே. நாங்கள் பல தடவை நான் கத்தியிருக்கேன். அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபது இருபத்தெட்டு இதெல்லாம் அநியாயம். அந்த மாதிரி ஒரு வரி இருக்கவே கூடாது எந்த நாட்டிலையும். இப்போ தான் கரெக்டாக இருபத்தெட்டை பதினெட்டில் சேர்த்துருக்காங்க, அஞ்சை வந்து பன்ன பன்னெண்டு வந்து அஞ்சில் சேர்த்துருக்காங்க. இப்போ தான் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போவாச்சும் செஞ்சாங்கல்ல, அதை விட்டுட்டு ஏன் அப்போ செய்யலை அப்படின்னு கேட்டால் என்ன இருக்கும்? இன்னமும் செய்ய வேண்டியது இருக்குது. மினிமம் பேலன்ஸ் எல்லாம் பிடிக்காதீங்க. ஆயிரம் ரூபா இல்லாதவன் யாராக இருப்பான்? ரெண்டாயிரம் ரூபா இல்லை அக்கௌண்ட்டில் இல்லாதவன் யாராக இருப்பான்? பணக்காரனாவாக இருப்பான், ஏழையாக தானே இருப்பான். அவன்கிட்ட போய் பிடிக்கலாமா? நீ ஒன்று பண்ணு, அஞ்சு லட்சம் போட்டேன்னா உனக்கு வந்து பத்து பர்சன்ட் வரி கட்டுன்னு சொல்லுங்க. ஐம்பது லட்சம் போட்டேன்னா இருபது பர்சன்ட் வரி கட்டுன்னு சொல்லுங்க. பணக்காரனை குருவீங்க, வரியை பணக்காரர்கிட்ட வாங்குங்க. ஆயிரம் ரூபா போட்டவனுக்கு ஏன்டா கம்மியாக போட்டேன்னு வரி போடுறதுன்னா அது ஒரு அதில் இன்னும் மாற்றம் தேவை. GST யில் மாற்றம் கொண்டு வந்ததை வரவேற்கிற நம்ம இன்னும் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கொண்டு வரணும். ஏடிஎம்ல எல்லாம் பணம் எடுக்கிறதுக்கு பூரா காசு பிடிக்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் இருபது ரூபா இருபது ரூபா. நான் என்ன சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகிறது எடுத்தானா ஒரு இருபது ரூபா பிடி. ஆயிரம் ரூபாய் எடுக்கிறவனுக்கு போய் இருபது ரூபா பிடிச்சனா ஆயிரம் ரூபாய் யார் எடுப்பா? ஒரு சாதாரண தானே, ஏழை தானே எடுப்பான். உங்களுடைய வரி பேட்டனே பணக்காரனை குறிவையுங்க, ஏழைகளை டச் பண்ணாதீங்க. ஏன்னா ஏழைங்கிறவன் கஷ்டத்தில் இருக்கிறவன், அவனுக்கு வரிங்கிறது நின்று தான் இருக்கணும், வரியே இருக்கக்கூடாது. பணம் அதிகமாக அதிகமாக பேங்க்ல போடுறான் பாருங்க, ஏடிஎம்ல ஒரு லட்சம் எடுத்தான்னு வைங்க, இருபது ரூபா முப்பது ரூபா போடுங்க. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எடுக்கிறதுக்கு போடாதீங்க. அப்படி மாற்றங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
தேர்தல் வாக்காளர் முறைகேடு தொடர்பாக rahulgandhi குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு. தேர்தல் ஆணையம் விளக்கமும் கொடுத்துச்சு. அதை தாண்டி இப்ப rahulgandhi தன்னோட தரப்புல என்ன பிரச்சனை அப்படின்றத காட்டாம இருக்காருல்ல சார்.
rahulgandhi க்கு நான் கேட்குறேன், அங்கே முறைகேடு நடந்தது எங்கே பீகாரில் கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம் பேர் செத்தவன் இருந்தான். ஒரே வீட்டில் ஐம்பது ஓட்டு இருந்தது. இது செஞ்சவன் யார்? ஓலா இல்லை பிஜேபி? அதை நிரூபி நீ. உன்னுடைய லாலு பிரசாத் யாதவ் அங்கே அட்டி அநியாயம் அட்டூழியம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் இங்கே. அந்த காலத்திலே பூத்துல இருந்து இதையே தூக்கிட்டு போயிடுவான் ஓட்டு பெட்டியவே. பூத் கேப்சர்லாம் பீகார்ல தான் அதிகம் நடக்கும். பண்றவன் பூரா ஓ ஆளியா, உன் லாலு பிரசாத் யாதவ் ஆளு. நீ யோகிய மாதிரி வந்துக்கிட்டு பிஜேபி பிஜேபி இல்லைன்னா முறைகேடு செய்தவன் யார்? அதை நிரூபி நீ. உன் ஆளுதான். ஏன் உன்னுடைய இந்தியா கூட்டணி இருக்கிற திமுக காரன் தான் இங்க எல்லா முறைகேடும் பண்றான். ஏன் பயப்படுறான்? சார் கொண்டு வந்தா ஏன் பயப்படுறான்? அந்த ஆக முறைகேடு பண்றவன் பூரா உன் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவன். அவனை போய் காரி துப்பு. நீ இங்கே வந்துக்கிட்டு காரி துப்புனா உனக்கு என்ன தெரியுது? அரசியல்னாலே என்னன்னு தெரியல. காங்கிரஸ் தலைவராக போட்டாங்க, அதையும் போட்டு விட்டுட்டு டி ஷர்ட் இங்கே ஒரு ஆள் இந்த Udhayanidhi போடுற மாதிரி ஒரு டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாள். உங்களுக்கு அரசு அரசியலை பற்றி என்ன தெரியும்? அதனால முறைகேடு பண்ணிவனெல்லாம் உன் கூட்டணியை சேர்ந்தவன், அவனை முதல்ல திட்டு. என்னவோ நீங்கள்லாம் யோகியர்கள் மாதிரி பிஜேபி பண்ணிட்டான் பிஜேபி பண்ணிட்டான்னா ஆதாரத்தோடு நிரூபி. இங்கே நான் நிரூபிக்கிறேன், இங்கே இருக்கிற வாக்காளர் பட்டியல முறைகேடு பண்ணோம் பூரா உன் ஐஎன்டிஏ கூட்டணியில சேர்ந்த திமுக காரன் தான். இங்கே பிஜேபியா பண்ண முறைகேட யோகியர்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறது தான். rahulgandhi க்கு கொஞ்சம் கற்றுக்கங்க அரசியலை அப்படிங்கிறது. முதல்ல இந்த டிஷர்ட்டை மாற்றுங்கய்யா. நீங்கள் இந்த Udhayanidhi ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டராக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க உங்களை. ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு இப்படியா சுற்றுவீங்க? ஒரு ட்ரெஸ் கோடு இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஒரு ட்ரெஸ் கோடு இல்லையா? சாதாரண கம்பெனியில் வேலை பார்க்குறவனுக்கே ட்ரெஸ் கோடு உண்டு. இந்த ட்ரெஸ்ஸில் தான் வரணும்மா. பொறுப்பு இல்லாமல் ரெண்டு பேரும் ஏதோ இந்த ப்ளே பாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றுங்க, அப்புறம் நாட்டை மாற்றுறது அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
kanimozhi அவர்கள் சொல்றாங்க, அதாவது அதிமுக வந்துட்டு amitshah தான் வீடா வச்சிருக்காரு டெல்லியில அதிமுகவை, ஏன்னா எது ஒரு பிரச்சனைனாலுமே டெல்லிக்கு கிளம்பி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
எல்லாருக்கும் தெரியும் அதிமுக amitshah kanimozhi க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். kanimozhi எந்த காரியத்தை சாதிச்சுக்கிறதுனால amitshah ட்ட தான் போய் சாதிச்சுக்கிறாங்கிறது ஊர் எழுந்த கதை. அவன் kanimozhi க்கு நான் கேட்குறேன், அதிமுக தான் amitshah ட்ட போகிறாங்க போகிறாங்கங்கிறீங்களே, தூத்துக்குடியில் ப பலமான கேண்டிடேட் போடாதீங்கன்னு சொல்லி நீங்கள் amitshah காலில் விழுகலையா? உங்களை எதிர்த்து ச தூத்துக்குடியில் உங்களை எதிர்த்து எதுக்கு தமாகாவை சேர்ந்த ஜி கே வாசன் கட்சியை சேர்ந்த ஒரு டம்மி கேண்டிடேட்டை போட்டாங்க, எப்படி வாங்குனீங்க? எல்லா காரியத்தையும் amitshah வச்சுக்கிட்டு சாதிச்சுக்கிறது நீங்கள். இழிச்ச வாங்கி அதிமுக போய் பிஜேபியை சாதிச்சுக்கிறாங்க, அவனாச்சும் கூட்டணி போகிறான். நீங்கள் தான் எதிர்கட்சியாச்சே. பாஜகவை மதவாத கட்சி மதவாத கட்சின்னு திட்டுறீங்களே, அப்போ வெக்கம் இல்லாமல் போய் amitshah ட்ட போய் காரியம் சாதிச்சுக்கிட்டு வந்துட்டு பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனாலே சொல்றேன் kanimozhi க்கு, முதல்ல உங்கள் முகையை திரும்பி பாருங்கள். நீங்கள் போய் காலில் விழுகிறத நிறுத்துங்க, அப்புறம் அதிமுக காலில் விழுகிறதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான் kanimozhi க்கு கொடுக்கக்கூடிய பதில்.